Hello friends, welcome to Sai's Recipes. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான ஒரு கார சட்னி தாங்க பண்ண போகிறோம். எதையும் வதக்கணும் வேக வைக்கணுங்கிற அவசியம்லாம் கிடையாதுங்க. இன்ஸ்டண்ட்டாக ஒரு அஞ்சே நிமிஷத்தில் செஞ்சிடலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு சட்னி ரெசிபி தான். செய்முறை பார்த்துடலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கப் அளவுக்கு தேங்காய் எடுத்திருக்கேன். இந்த தேங்காவை மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு நல்லா பல்ஸ் மோடில் இந்த மாதிரி பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான ரெசிபி தாங்க. தோசைக்கல்லை நீங்கள் அடுப்பில் வச்சுட்டு இந்த சட்னியை செய்ய ஆரம்பித்தா கூட போதும், செய்து முடிச்சிடலாம். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். கிட்டத்தட்ட முக்கால் கப் அளவுக்கு இருக்குது. இது கூடவே பதினஞ்சு பல் பூண்டு சேர்த்துக்கிறேங்க. பூண்டு வந்து இந்த மாதிரி கொஞ்சம் கூட சேர்த்துக்கோங்க. அந்த பூண்டு ஃப்ளேவர் வந்து இந்த சட்னிக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா காரத்துக்கு காஞ்ச மிளகா சேர்த்துக்கிறேன். நான் வந்து ஆறு போல் சேர்க்குறேன். நீங்கள் வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இது கூடவே நல்லா பழமாக இருக்க ஒரு தக்காளி வந்து சேர்த்துக்கோங்க. தக்காளி ரொம்ப அதிகமாகவும் சேர்க்கக்கூடாது, இந்த அளவுக்கு சேர்த்தா போதும். அடுத்து புளி சேர்த்துக்கலாம். புளி பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட வச்சுக்கணும். நார்மலாக நம்ம சட்னிக்கு கம்மியாக சேர்ப்போம். ஆனால் இந்த சட்னிக்கு கொஞ்சம் கூட ஒரு சின்ன எலுமிச்சை பழம் அளவுக்கு சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். அடுத்து தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். கூடவே அரைக்கிறதுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துட்டு இதை வந்து கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சிக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. தண்ணியும் பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக சேர்க்காதீங்க, கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்து கொஞ்சம் திக்காக அரைச்சிக்கோங்க. இப்போ பாருங்கள், சட்னி அரைச்சிட்டு வந்துட்டேன். இதில் வந்துட்டு வெல்லம் கொஞ்சம் சேர்க்கணுங்க. அப்போ தான் அந்த சட்னியோட டேஸ்ட் வந்து நல்லா எடுத்து கொடுக்கும். அதனால் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெல்லம் சேர்த்துருக்கேன். இதையும் சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். அவ்வளோதாங்க, சூப்பரான கார சட்னி ரெடி ஆகிடுச்சு. இதை வந்துட்டு சர்விங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். அடுத்து தாளிப்புக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாங்க. கார சட்னிங்கிறனால நல்லெண்ணெயில் தாளித்தா தாங்க டேஸ்ட் நல்லாயிருக்கும், நல்லா வாசனையாகவும் இருக்கும். இப்போ இந்த எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்து இதை நல்லா பொரிய விட்டுக்கலாம். அடுத்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். பருப்பு நல்லா செவந்து வந்துடுச்சு. இப்போ வந்து கொஞ்சம் போல் பெருங்காய பொடியும் கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துட்டு எல்லாமே நல்லா பொரிஞ்சதும் இப்போ இந்த தாளிப்பை எடுத்து நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த சட்னியோடு சேர்த்துக்கலாம். அவ்வளவுதாங்க, ரொம்ப ரொம்ப சிம்பிளாக அஞ்சே நிமிஷத்தில் சூப்பரான கார சட்னி ரெடி ஆகிடுச்சு. இந்த கார சட்னி இட்லி, தோசை, அடை தோசை இந்த மாதிரி எது கூட வேணாலும் வச்சு சாப்பிட்லாங்க. எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இந்த சட்னியை பார்த்திங்கன்னா மல்டிகிரெயின் தோசையோடு தான் இன்றைக்கி சர்வ் பண்ணியிருந்தேன். எல்லா பருப்புமே சேர்த்து அரிசியே சேர்க்காம பண்ணுற தோசைங்க, ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. அந்த தோசையோடு தான் இந்த சட்னியை வந்துட்டு நான் இன்றைக்கி சர்வ் பண்ணியிருக்கேன். இந்த தோசையோட ரெசிபி ஆல்ரெடி நம்ம சேனலில் இருக்குது. லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்தாலும் மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.